ஒரு சோலை மனித மனதை புரட்டி அமைதியை மாயப்படுத்தும் இடம். அது வனமாக இல்லை, அது ஒரு சோதனை. மதிக்கெட்டான் சோலை பேரழகும் பேரபாயமும் கலந்த ஒரு மர்ம நிலம். இங்கே காலம் நிலைக்காது, சிந்தனைகள் நேரத்தை தொலைக்கின்றன. இந்த சோலை நம்மை வாசிக்கும் நூல் மாதிரி நம்மை நாமே வாசிக்க வைக்கிறது. மதிக்கெட்டான் மதிப்பை இழக்க வைத்தவன் அல்லது மதியை மயக்க வைத்த இடம். இங்கே நுழைந்தோர்களுக்கு வழி தெரியாது, நேரமும் நியாயமும் செவி கேட்காது. பாண்டிய மன்னர் ஒருவரின் பெருமை இங்கே துண்டிக்கப்பட்டதாக ஒரு கதை. தனது படையுடன் வந்தார். ஆனால் சோலை அவனை மயக்கி அனுப்பியது. அவன் சொன்னதாம், இந்த இடம் என்னை கேட்கவில்லை. மதிக்கெட்டான் சோலை. இது வெறும் சோலை அல்ல, இது சித்தர்கள் வாழ்ந்த குகைகளால் சுற்றிய நிலம். அகத்தியர் தரிசனங்களை இங்கு கண்டதாக நம்பப்படுகிறது. இங்கே சில மூலிகைகள் மனித உணர்வுகளை மயக்கும் தன்மை கொண்டவை. பாண்டியர்களும் சேரர்களும் இந்த சோலைக்குள் பல ரகசிய வழிகளை கட்டியதற்கான கதை உண்டு. ஆனால் அந்த வழிகள் இப்போது காணப்படவில்லை. இந்த சோலை பற்றி இடியனூர் மற்றும் வேதாரணி கிராமத்தில் பயம் கலந்த கதைகள் சொல்லப்படுகின்றன. இங்கே யாரும் இரவில் போகக்கூடாது என்பதே மரபு. ஒருவர் சொன்னார், என் அண்ணன் அங்கே போனார், பேசிக்கொண்டே சென்றார், மௌனமாக திரும்பினார். ஒரே ஒரு பகல் போக்கில் 3 காலங்களை பார்த்ததாக கூறும் பழைய முதியவர் ஒருவர் மறைந்து கிடக்கும் சபையை கண்டதாகவும் சிலர் சொல்கின்றனர். மதிக்கெட்டான் சோலையில் நேரம் ஓடுவதில்லை, நகர்கிறது. சிலர் சொல்வார்கள், 3 நாட்கள் போயிருக்கிறோம் என்று நினைத்தோம், ஆனால் 1 மணி நேரம்தான் போனது என்று கூறியிருக்கின்றனர். இது நேரத்திற்கு எதிரான ஓர் இடம் இல்லை, மனதை மயக்கும் ஒரு உயிரோடு இருக்கும் சக்தி போல. ஒரு பழமையான வழி சித்தர் பாதை என்று அழைக்கப்படுகிறது. பாடல் சொல்லும், காணா பாதை காட்டும் சோலை, காணும் கண்கள் மூடும் சோலை. சில பாதைகள் ஒரு கட்டத்தில் இரண்டும் மூன்றாக பிரிகின்றன. ஆனால் திரும்பி பார்க்கும்போது நீங்கள் வந்த பாதை காணவில்லை. இதில் பலர் தவறிவிட்டார்கள். சிலர் திரும்பவும் வந்ததே இல்லை. 2000களில் ஒரு வேதவியல் குழு இங்கே ஆய்வு செய்ய வந்தது. அவர்கள் ஜிபிஎஸ் கொண்டு வந்தார்கள். ஆனால் நிலையை பதிவு செய்ய முடியவில்லை. பிறகு ஒரு குழுவினர் வெளியே வந்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது போல பாதையில் இல்லை. அடுத்த குழு ட்ரோன் விட முயற்சி செய்தது. ஆனால் ட்ரோன் காட்சி திடீரென்று தளர்ந்தது. சிலர் நினைத்தார்கள் இது காந்தப்புலம். சிலர் சொல்லியதாம், இது மனித மனதின் சோதனைக்கான புனித இடம். அந்த சோலையில் சில இடங்கள் தவறுதலாக சென்றால் உங்களை நம்பிக்கையிலிருந்து மாற்றிவிடும். 3 நண்பர்கள் ஒரு முறை நுழைந்தனர். ஒருவன் மட்டுமே திரும்பி வந்தான். அவன் என்ன சொன்ன தெரியுமா? அவன் என்னை பார்த்தபோது அவன் கண்ணில் நான் இல்லேன். அவர் இன்றும் பேச மாட்டார். அந்த இடம் மனதை வாசிக்கிறது, மூளை அல்ல.
இங்கே சித்தர்கள் உபயோகித்த மூலிகைகள் சில சாதாரணவையல்ல. வாசிப்பெழுக்கும் வாசனை, உணர்வு கிளறும் இலை, மரணத்தை தாமதிக்கும் வேர் என்று ஒரு பாடலில் வருகிறது. மரணதடுப்பு மூலிகை இரவு பூக்கும், பகலில் மறைந்து போகும். இதை கண்டுபிடிக்க சோலைக்குள் செல்லும் போது உங்கள் உடம்புக்கு வெளியே ஒரு சக்தி சுழலும். இன்னொரு மர்மம், சிலர் சொல்கிறார்கள், ஒரு பழமையான ஆலயம் சோலையின் இரண்டாவது அடுக்கில் மறைந்திருக்கிறது. பெரும்பாலும் அது தனக்கே தெரியும் நேரத்தில் மட்டுமே தெரியுமாம். அந்த கோவில் வாசலில் மதியிழந்தோர் நுழைய வேண்டாம் என்று எழுதியிருப்பதைக் கண்டவர் உண்டு. ஆனால் அதனுடன் வந்த புகைப்படம் இன்று இல்லை. அந்த ஆலயம் ஒரு மனிதன் பார்த்த கடைசி விஷயமாக இருக்கலாம். இங்கே மரங்கள் பேசிவிடும் என்று சொல்வதில்லை. ஆனால் மரங்கள் உங்களை நோக்கி பார்க்கும் உணர்வு ஏற்படும். பூக்கள் வாசனை கொடுப்பதில்லை, உணர்வை ஏற்படுத்தும். அந்த சோலை அது ஒரு உயிருள்ள பிராணி போல உங்களை ஏற்கவும் உங்களை நிராகரிக்கவும் தெரிந்த இடம். சில நேரங்களில் நீங்கள் முழு ஒளியிலும் பயணிப்பீர்கள். ஆனால் உங்களை பார்த்த நிழல்கள் மட்டும் இருட்டில் இருக்கும். சிலர் சத்தியமாகச் சொல்கிறார்கள், அவர்கள் கடந்த காலத்தை பார்த்ததாக. சங்ககால பாண்டியர் படைகள் சோலைக்குள் சென்று ஒளிந்த காட்சிகள், சித்தர்கள் நிலா வெளிச்சத்தில் ஹோமம் செய்வது போன்ற தரிசனங்கள். ஒருவர் கூறினார், நான் என் முன்னோர் முகத்தை பார்த்தேன். அவர் என்னிடம் சிரித்தார். பிறகு நான் விழித்துக் கொண்டேன். கண்ணில் கண்ணீர் இருந்தது. இந்த சோலை ஒரு இடமா அல்லது ஒரு சோதனையா? அதை முழுமையாக பார்த்தவர் இல்லை. அதற்குள் புகுந்தவர்கள் வெளியில் வந்தபின் மற்றவர்கள் இல்லை. அவர்கள் சற்று மாறுபட்டவர்கள். அவர்கள் பேசும் மெயாழி மெதுவாக இருக்கும். அவர்கள் கண்கள் நிறமற்ற தண்ணீர் போல. ஒருவர் ஒரு முறையில் சொன்னார், மதிக்கெட்டான் சோலைக்கு நீ தயாரா என்பதை அதுதான் தீர்மானிக்கிறது, நீ அல்ல. ஒரு பழைய கிராமத்து மூதாட்டி சொன்ன கதை. மதிக்கெட்டான் சோலைக்கு அடியில் ஒரு வாசல் இருக்கிறதாம். அந்த வாசல் ஒரு உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் இடையே இருக்கிறது. அதைக் காண்பது மனிதக் கண்களுக்கு இல்லை, உணர்வுகளுக்கே அது தெரியும். சிலர் சிரிப்பார்கள். ஆனால் அந்த மூதாட்டி பேசும்போது அவளுடைய கண்கள் பார்த்தது அவள் வாழ்ந்த வாழ்க்கையா என்று சந்தேகமாக இருந்தது. அந்த இடத்துக்கு சென்றவர்கள் சிலர் திரும்பவே இல்ல. அவர்கள் பெயர்கள் பதிவு செய்யப்படவில்லை. அவர்கள் புகைப்படங்கள் காலச்சுவடுகளாகவே இருந்துவிட்டது. ஒரு புகைப்படத்தில ஒரு குட்டி தெருக்காட்சி, அதன் பின்னணியில் மரங்கள். அந்த மரங்கள் அந்த சோலைக்கே சேர்ந்தது என்று கூறப்படுகிறது. ஆனால் அந்த புகைப்படம் எங்கு எடுக்கப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது. மதிக்கெட்டான் சோலை உண்மையா, அல்லது அது ஒரு பொதுவான உணர்வு, ஒரு குறிக்கோளற்ற ஆன்மாவின் தேடலா?
நாம் அனைத்தும் அறிந்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் சில விஷயங்கள் அவை கண்டுபிடிக்கப்பட வேண்டியவை அல்ல. அவை அனுபவிக்கப்படவே கூடாது. அவை மர்மமாகவே இருக்க வேண்டும். அப்படி இருக்கத்தான் அவற்றில் அழகு இருக்கிறது. மதிக்கெட்டான் சோலை நீங்கள் தேட விரும்புகிறீர்களா, அல்லது அது உங்களை ஏற்கும் வரை காத்திருக்கிறீர்களா? இந்த பயணத்தில் நீங்களும் நம்முடன் இருக்கணும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் அழுத்துங்க. அப்போதான் அடுத்த முறை மாயம் அழைக்கும் போது உங்களால தவிக்காம வர முடியும்.